அன்பார்ந்த பெற்றோர்களே, அறிவார்ந்த மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் Karapettai Nadar மேல்நிலைப்பள்ளியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாள் மிகச்சிறந்த மனிதனுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளவிருக்கிறீர்கள். அந்த மாமனிதர் இறந்தபோது அவர் சட்டை பையில் இருந்தது நூறு ரூபாய் மட்டும். அவருடைய வங்கி கணக்கில் இருந்ததோ நூற்றி இருபத்தைந்து ரூபாய் தான். அவர் வைத்திருந்த கதர் வேட்டி நான்கு தான், கதர் துண்டும் நான்கு, கதர் சட்டை நான்கு, அவர் வைத்திருந்த காலணி இரண்டு ஜோடிகள் மட்டுமே, கண் கண்ணாடி ஒன்று, பேனா ஒன்று, சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் ஆறு என்று மிக எளிமையாய் வாழ்ந்த அந்த மாமனிதர் வகித்த பொறுப்புகள் என்ன தெரியுமா? மூன்று முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர், நான்கு முறை நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், ஐந்து முறை இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவர், தமிழகத்தின் வளத்திற்கு சொந்தமான ஒன்பது அணைகளை கட்டியவர், பனிரெண்டு முறை தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், பனிரெண்டாயிரம் பள்ளிகளை திறந்து கல்விக்கு முக்கியத்துவம் தந்த மா மனிதர், பல தொழிற்சாலைகளை திறந்து நம்முடைய தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்ட மாமனிதர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து மாணவர்களுடைய பசியை போக்கி கல்வியை நாடெங்கும் பெருக்கிய அந்த மாமனிதர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி மகிழ்கிறது Karapettai Nadar மேல்நிலைப்பள்ளி. நன்றி.